அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் பொறுமையா இருங்க, கொஞ்சம் பேச விடுங்க பெரியவரை. நமது துரோகிகளை வீழ்த்தவும் நமது எதிரிகளை முறியடிக்கவும் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் வழிநடத்தப்படுகின்ற இயக்கமாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நமது வேட்பாளர் அருமை சகோதரர் ஜோதி முருகன் அவர்களுக்கு நீங்கள் வெற்றி சின்னமாகிய பரிசுப்பெட்டி என்கின்ற பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். ஒரு பழனிசாமி கூட்டணி, அவர் மகா கூட்டணி என்கிறார். ஆனால் தமிழகத்தை வஞ்சிக்கின்ற பாரதிய ஜனதாவும் பழனிசாமி கம்பெனியும் சேர்ந்திருக்கிற கூட்டணியை தமிழ்நாட்டு மக்கள் துரோக கூட்டணி என்றுதான் அழைக்கிறார்கள். இன்னொரு கூட்டணி திமுக தலைமையிலான மக்களை ஏமாற்றுகின்ற கூட்டணி. ஏற்கனவே காங்கிரசும் திமுகவும் மத்தியிலே ஆட்சியில் இருந்த பொழுதும் அவர்கள் தமிழ்நாட்டுக்காக என்ன செய்தார்கள் என்று மக்கள் கேட்கிறார்கள். தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகள் மத்தியிலே ஆட்சியிலே இருந்த திமுக தமிழ்நாட்டு நலனை எல்லாம் புறக்கணித்துவிட்டு தங்களது சொந்த நலனிலே அவர்கள் அக்கறை செலுத்திய காரணத்தினால்தான் இரண்டாயிரத்தி பதினொன்றிலும் சரி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வர முடியவில்லை. இரண்டாயிரத்தி பதினாலிலே பாராளுமன்றத்திற்கு ஒரு உறுப்பினர் கூட செல்ல முடியவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறிலும் அவர்களை ஆட்சி அதிகாரத்தை மக்கள் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. காரணம், மக்களை மறந்து தங்கள் சொந்த நலத்தை தான் அவர்கள் அன்றைக்கு கவனித்த காரணத்தினால்தான் இன்றைக்கு அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற Kazhagam ஏதோ அவர்கள்தான் வெற்றி பெற்று விடுவது போல ஒரு பிரம்மையை, ஒரு பிம்பத்தை அவர்கள் ஊடகத்தின் வாயிலாக ஏற்படுத்த வருகிறார்கள். ஆனால் இங்கே ஊர்களிலே உள்ள நிலைமையும் அதுவும் வித்தியாசமாக இருக்கிறது என்பது மக்களுக்கு தெரியும். ஊடகங்கள் வாயிலாக திமுக வெற்றி பெறும் என்று ஆர் கே நகரிலே இப்படித்தான் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். கடைசியிலே அங்கே டெபாசிட் போனது.
எனவேதான் அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் மாபெரும் ஆதரவு அளிக்கின்ற விதமாக நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து அருமை சகோதரர் ஜோதிமுருகன் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது பகுதியின் கோரிக்கைகளாகிய தென்னை சார்ந்த தொழிற்சாலைகள் ஆரம்பித்து இப்பகுதி மக்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்த நடவடிக்கை வேண்டும். காவிரி குடிநீர் திட்டத்தை முழுமைப்படுத்தி ரெட்டியார் சத்திரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராமங்களில் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க வேண்டும். சேலைக்கு புகழ்பெற்ற நமது சின்னாலப்பட்டியில் நெசவு தொழிலை மேம்படுத்தும் வகையில் நெசவு பூங்கா அமைக்க நடவடிக்கை வேண்டும். ஆத்தூரில் அரசு கல்லூரி வேண்டும் என்ற கோரிக்கைகளை அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் உருவாக்கப்படுகின்ற ஆட்சியிலே நாங்கள் நிச்சயம் நிறைவேற்றி தருவோம். அதுபோல இந்தியாவின் பிரதமரை தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தான் தீர்மானிக்க இருக்கின்றீர்கள். தேசிய கட்சிகளான பாரதிய ஜனதா கட்சியோ திமுக கூட்டணியில உள்ள காங்கிரஸ் கட்சியோ நிச்சயம் பெரும்பான்மை பெறப்போவதில்லை. நீங்கள் யாரை ஆதரிக்கிறீர்களோ, நீங்கள் வாக்களித்து யாரை எம்பி பதவிகளை தருகிறீர்களோ உங்களது பிரதிநிதிகளாக அவர்கள்தான் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள். தமிழகத்தின் விவசாயிகள், வியாபாரிகள், நெசவாளர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், மீனவர்கள் என அனைத்து தரப்பினரின் தேவைகளை நிறைவேற்றித் தர அம்மாவின் வழியிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்களை தமிழகம் முழுவதும் வெற்றி பெறச் செய்வது மூலம் எப்படி இரண்டாயிரத்தி பதினாலிலே அம்மா அவர்கள் தமிழகத்தின் நலனை பாதுகாத்தார்களோ அதே போல தமிழகத்தின் நலனை பாதுகாக்கவும், நீட் தேர்வை தமிழகத்தில் இல்லை என்று செய்யவும், விவசாயிகளுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வரவும் நாம் ஆதரிக்க வேண்டிய சின்னம் நமது பரிசு பெட்டகம் சின்னம் என்று மீண்டும் உங்களிடம் கூறி அருமை சகோதரர் ஜோதி முருகன் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே புரட்சி தலைவருக்கு நீங்கள் முதல் வெற்றியை தந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கும் புரட்சி தலைவரின் வாரிசாகிய அம்மா அவர்களின் தொண்டர்களால் இன்றைக்கு வழிநடத்தப்படுகின்ற இந்த இயக்கத்திற்கு இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே பரிசு பெட்டகம் சின்னத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்த மக்கள் செல்வருக்கு மகத்தான வரவேற்புனை நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான போப்பா அப்பா போப்பா நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குகளை ஜோதி முருகன் அவர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான பரிசு பெட்டகம் சின்னத்தினை முத்திரையிட்டு மகத்தான வெற்றியினை.